வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கும்பகோணம் அருகே திருப்பாலை துறையில் தனியார் பள்ளியில் அயல்நாட்டு தம்பதியர் பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருப்பாலைத்துறை ஆப்தின் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா காஜா முகைதீன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது இலியாஸ் மிஸ்பாஹி, பங்கு தந்தை மரியா பிரான்சிஸ், பேரூராட்சி நிர்வாகிகள் பூங்குழலி கபிலன், பூபதி ராஜா, தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பிரபாகரன், அஜய் சர்மா மற்றும் பள்ளி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வருகை புரிந்த நியூசிலாந்து நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டு தம்பதியினர் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு உற்சாகமாக கொண்டாடினர். இதில் பள்ளி மாணவ மாணவிகள் யோகா, பட்டிமன்றம், சிலம்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், நடனம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் செய்து காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தனர். சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன்.
Really enjoyed it here at Aberdeen Matriculation School. And we had a very nice time. It's a beautiful school. Don't you think so, Maria?
Yes, yes, yes.
And we really enjoyed the Pongal ceremonies. And I hope you have a very, very nice day and a very nice holiday for you. Thank you.